வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் அலகு ஏழில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இலக்கண பகுதியில் தண்டி அலங்காரத்திலிருந்து சில வினாக்கள். தண்டி அலங்காரத்தின் ஆசிரியர் தண்டி. தண்டி அலங்காரம் என் நூலின் மொழிபெயர்ப்பு? வடமொழியில் அமைந்த காவியதர்சம் என்ற நூலின் மொழிபெயர்ப்பு.
தண்டி அலங்காரத்தின் காலம் பனிரெண்டாம் நூற்றாண்டு. தண்டி அலங்காரம் எத்தனை இயல்கள் உடையது? மூன்று இயல்கள். பொதுவணியியல், பொருளணியியல், சொல்லணியியல். செய்யுள் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். முத்தகம், குலகம், தொகைநிலை, தொடர்நிலை. முத்தகச் செய்யுள் என்பது முத்தகச் செய்யுள் தனி நின்று முடியும், அதாவது தனியே நின்று ஒரு பொருளை தந்து முடிவது. குலகச் செய்யுள் என்பது குலகம் பல பாட்டு ஒரு வினை கொள்ளும், பல பாட்டாய் ஒரு வினையை கொண்டு முடிவது. தொகைநிலை செய்யுள் என்பது ஒருவரால் இயற்றப்பட்டு பல பாடல்களாய் வருவன, பலரால் இயற்றப்பட்ட பல பாடல்களாய் வருவன. பொருள், இடம், காலம், தொழில் என நான்கு வகையாலும் பாவகை பற்றி தொகுக்கப்பெறுவது. பா அளவு பற்றி தொகுக்கப்பெற்றன. இதெல்லாம் தொகைநிலை செய்யுளில் வரும். தொடர்நிலை செய்யுள் அப்படிங்கிறது பொருளினும் சொல்லினும் இருவகை தொடர்நிலை, பொருளால் தொடர்ந்து சொல்லப்பெறுவது. ஒரு கருத்து ஒரு பொருளில் முற்று பெறுவது முத்தகம். ஒரு கருத்து பல பாடல்களில் தொடர்ந்து பின் முடிவது குலகம். தொகைநிலை ஒருவர் உரைத்தது திருக்குறள், பல்லோர் பகர்ந்தது பத்துப்பாட்டு. பொருள் பற்றியது புறநானூறு, இடம் பற்றியது களவழி நாற்பது, காலம் பற்றியது கார் நாற்பது, தொழில் பற்றியது ஐந்திணை ஐம்பது, பாடல் பற்றியது கலித்தொகை, அளவு பற்றியது குறுந்தொகை. தொடர்நிலை பொருள் தொடர்நிலை, சொல் தொடர்நிலை. பொருள் தொடர்நிலை என்பது பெருங்காப்பியம், காப்பியம். பெருங்காப்பியம் வாழ்த்து, வணக்கம், வருபொருள் உணர்த்தல், நாற்பொருள் பயத்தல், தன்னிகரில்லாத தலைவனுடை மலை, கடல், நாடு, வளநகர், பருவம், இடு இருசுடர் தோற்றம், புனைதல், நன்மணம் புணர்தல், பொன்முடி கவித்தல், பூம்பொழில் நுகர்தல், புனல் விளையாட்டு, சிறுவரை பெறுதல், புலவியல் புலத்தல், களவியல் கழித்தல், மந்திரம், மீ செலவு, இகல், வென்றி, சந்தியில் தொடர்தல், சருக்கம், இலம்பகம், பரிச்சேதகம். இந்த குறிப்புகள்லாம் அதில் இடம்பெற்றிருக்கும். அறம் முதல் நான்கு உடையது பெருங்காப்பியம். அறம் முதல் நான்கினும் குறைபாடு உடையது சிறுகாப்பியம். தர்சம் என்பதன் பொருள் கண்ணாடி. அலங்காரம் எனும் பெயரில் எழுந்த முதல் நூல் தண்டி அலங்காரம். அணி இலக்கணத்தை பற்றி தனியே எடுத்து கூறும் பிற நூல்கள் மாறன் அலங்காரம், குவளையானந்தம். தண்டி அலங்காரத்தின் பிரிவுகள் மூன்று.
செய்யுளின் வகைகள், காப்பிய வகைகள் குறித்து எடுத்துரைப்பது பொதுவணியியல். அதாவது தண்டியலங்காரத்தில் இருபத்தி ஐந்து நூற்பாக்கள், பொதுவணியியலில் இருபத்தைந்து நூற்பாக்கள் இருக்குது. பொருளணியியல் அறுபத்து நான்கு நூற்பா, சொல்லணியியல் முப்பத்தி ஐந்து நூற்பாக்கள், மொத்தம் நூற்றி இருபத்தி நான்கு நூற்பாக்கள். ஏற்கனவே நம்மளுடைய காணொலியிலே பதிவிட்ட ஒரு புத்தகத்தில் நூற்றி இருபத்தி ஐந்து நூற்பாக்கள்னு இருக்குது. அதனால் ஒவ்வே வெவ்வேறு கருத்துக்கள் நிலவுகிறது. செய்யுட் வகைகள், காப்பிய வகைகள் குறித்து எடுத்துரைப்பது பொரு பொரு பொதுவணியியல். பொருள் அணியியலில் இடம்பெறும் அணிகள் முப்பத்து ஐந்து. மடக்கு, சித்திரக்கவி, வழுக்கல், அமைதிகள், மலைவுகள் குறித்து கூறுவது சொல்லணியியல். வடமொழியில் காவிய தரிசனத்தின் ஆசிரியர் தண்டி. தண்டியலங்கார ஆசிரியர் அனாபாய சோழன் காலத்தவர், சைவ சமயத்தை சார்ந்தவர். சோழ நாட்டில் உள்ள மலரி எனும் திருவெறும்பூர் இவர் ஊராகும். தண்டி அலங்கார உரையாசிரியர் சுப்பிரமணிய தேசிகர். தண்டி அலங்கார கடவுள் வாழ்த்து கலைமகள் பற்றியது. முதல் அணி தன்மை அணி, இறுதி அணி பாவிக அணி. எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கும் சொன்முறை தொடுப்பது தன்மை அணியாகும். தன்மை அணியின் வகைகள் நான்கு. பொருள் தன்மை அணி, குணத்தன்மை அணி, சாதி தன்மை அணி, தொழில் தன்மை அணி. இது ஒவ்வொன்றுக்குமான எடுத்துக்காட்டு. அடுத்ததாக ஓமையணி. அணிகளுக்கு தாய் போன்றது ஓமையணி. தொல்காப்பியர் ஓமையியலில் அணி பறித்து அணி குறித்து குறிப்பிடுகிறார். ஒன்றும் பலவும் பொருளோடு பொருள் உணர்ந்து ஒப்புமை தோன்ற செப்புவது ஓமை.
இதுதாங்க நூற்பா. இந்த நூற்பாவை தான் முக்கியமாக நம்ம என்ன செஞ்சுக்கணும், படிச்சுக்கணும். இதே இதுதான் தன்மை அணிக்கும் சொல்லப்பட்டது. எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கும் சொன்முறை தொடுப்பது தன்மை அணியாகும் அப்படிங்கிறது நூற்பா. இந்த நூற்பாக்கள் கொடுத்து நமக்கு தேர்வுகளில் அதிகமாக வினாக்கள் என்ன செய்யும். அதனால் அந்த பகுதியில் கொஞ்சம் கவனம் வச்சு என்ன செஞ்சுக்கோங்க, பார்த்துக்கோங்க. நூற்பாக்கள் நிச்சயமாக கட்டாயமாக படித்தே ஆக வேண்டும், வேறு வழியே கிடையாது. இது ஓமை அணிக்கான நூற்பா. அடுத்து ஓமை பண்பு, தொழில், பயன் ஆகியவற்றின் அடிப்படையில் அமையும். ஓமானம் அப்படின்னா ஓமை, ஓமேயம் என்றால் ஓமிக்கப்படக்கூடிய பொருள். பண்பு ஓமை. பண்பு ஓமை வந்து நிறம், வடிவம், எல்லை அடிப்படையில் வருகிறது. பவளத்தன்ன மேனி என்று வருவது நிறத்திற்கு எடுத்துக்காட்டு. வெய்புரை பனைத்தோல் என்பது வடிவத்திற்கு எடுத்துக்காட்டு. தெம்முனை இடத்தின் சேயகொள் என்பது எல்லைக்கான எடுத்துக்காட்டு. தொழில் ஓமை அரிமா அன்ன அடங்குடை துப்பின் திருமாவளவன் இந்த பாட்டு எடுத்துக்காட்டு பாடல். பயன ஓமைக்கு மாறி என்ன வன்கை. அடுத்து ஓமையும் பொருளும் வருவது. ஓமையும் பொருளும் ஒரு பொருள் ஒரு பொருள் ஓமை, அதுதான் செல்வான் அன்னமேனி. ஒரு பொருள் பல பொருள் இலங்கு பிறை அன்ன வாழ்வை ஏற்றின். பல பொருள் பல பொருள் சுரவினர் தன்ன வாழோர். பல பொருள் ஒரு, அதாவது பல பொருளுக்கு ஒரு பொருள் ஓமையாக சொல்கிறது, பல பொருளுக்கு பல பொருளை ஓமையாக சொல்கிறது. இதற்கெல்லாம் இந்த மாதிரி எடுத்துக்காட்டு பாடல்கள் இருக்கிறது.
பீடில் மன்னர் போல அப்படின்னு வரக்கூடிய அந்த பாடல் வந்து பல பொருளுக்கு ஒரு பொருள் ஓமை. ஓமை அணியின் வகைகள் இருபத்தி நான்கு. இது வந்து இடையிடையே தேர்வுகளில் கேட்டிருக்கிறாங்க. அதனால் இந்த வ வகைகளை கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கிறது நல்லது. ஓமை பொருள் ஆகியவற்றோடு ஓம உருபு பொருத்த பொதுத்தன்மையும் விரிந்து வருவது ஓம விரி ஓமைன்னு சொல்லப்படுது. பால் போலும் இன்சொல். அடுத்து ஓம உருபோ பொதுத்தன்மையோ இரண்டுமோ மறைந்து வருவது. விரிந்து வந்தால் விரி ஓமை, மறைந்து வந்தால் தொகை ஓமை. தாமரை வாய்முகத்து, அதில் தாமரை போன்ற வாயில் அப்படிங்கிறது இங்கே இணைச்சியில் வராமல் வந்திருக்கிறதுனால, போல அப்படிங்கிற ஓம உருபு வெளிப்படையாக வராததுனால இது தொகை ஓமம். இருபொருள் ஒன்றற்கொன்று ஓமையாதல் இதர விதர ஓமை. ஒன்றுக்கு ஒன்று மாற்றி மாற்றி அதுவே அதற்கு ஓமையாக இருக்கும். கலிக்கும் வய வய வயல் போலும் கயல் போலும் நும் கண், நும் கண் போல் கலிக்கும் கயலும், அப்படியே மாற்றி அப்படி வந்திருக்கிறதுனால இது இதர விதர ஓமை. ஒன்றிற்கு மேற்பட்ட பண்புகளால் ஒத்திருப்பதை கூறுவது சமுச்சய உண்மை. அதற்கே ஒன்றுக்கு ரெண்டு ஒரே இது இல்லாமல் ஒன்றுக்கு ரெண்டாக வந்து ஒப்பிட்டு வர்றதுனால சமுச்சய ஓமை. அழி அளவே வடிவொப்பதன்றியே பச்சை இலவை நிறைத்தானும் ஏய்க்கும். அளவு வடிவம் இதற்கெல்லாம் இல்லாமல் இந்த பாட்டோட முடிவில் வரும்போது என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா இதே பண்பை திரும்பியும் சொல்லியிருப்பாங்க, ஆனால் வேறு ஒரு பொருளோடு ஒப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. அதனால் பண்புகளால் ஒன்றிற்கு மேற்பட்ட பண்புகளால் ஒத்துற அளவுனாலையும் வடிவுனாலையும் அப்படி ஒத்து இருக்கிறதுனால நிறத்தாலையும் ஒத்திருப்பதால் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும் இந்த பாடல். அடுத்ததாக ஓமையை மறுத்து பொருளை கூறி முடிப்பது உண்மை ஓமை. தாமரை அன்று முகமே. ஒன்றிற்கு ஓர் ஓமை கூறி மீண்டும் பிறிதொரு ஓமை கூறுவது ஓமையை பழிப்பது நிந்தை ஓமை. மறுபயின்று வான்மதி நேரொக்கும் சிறப்புடைத்து முகம். அதாவது ஓமையை பழித்து சொல்கிற மாதிரி வரக்கூடியது. முழு பாடலையும் பார்த்து பொருள் பார்க்கும்போது தான் தெரியும். இப்போ இந்த தொடக்கத்தில் வரக்கூடிய பாடல் வந்து இதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இது மட்டுமே ஓமையாகும் என வரையறுப்பது நியம ஓமை. அடுத்து வரையறுத்து கூறிய பொருளை கடந்து பிற பொருளையும் ஓமையாக ஏற்க துணிவது அனிம ஓமை. தடுமாற்ற உணர்வுடன் கூறுவது ஐய ஓமை. ஓமை பொருளுக்கும் ஒப்பாகுமே அன்றி உயர்வாகாது எனல் இன்சொல் ஓமை. தொன்று தொட்டு வந்த முறையை மாற்றி ஓமை பொருள் கூறுதல் விபரீத ஓமை. திருமு திருமுகம்போல் மலரும் செய் கமலம் சொல்ல இன்ன பொருளை ஓமை கூற உள்ளம் விளைவதாக கூறல் இயம்புதல் வேட்கை. அதாவது இந்த பொருளை ஓமையாக சொல்கிறதுக்கு என்னுடைய மனம் விரும்புகிறது அப்படின்னு சொல்கிறது இயம்புதல் வேட்கை. பல பொருள்களை ஓமை கூறல் பல பொருள் ஓமை. பிற பொருள்களினின்று வேறுபடுத்தப்பட்டனவற்றை ஓமையாக்கல் விகார ஓமை. மனமயக்கம் தோன்ற ஓமை கூறல் மோக ஓமை.
அடுத்ததாக இல்லாத ஒன்றை ஓமையாக்குவது அபூத ஓமை. எல்லா கமலத்து எழிலும் திரண்டொன்றின் அந்த பாடல் வந்து அதற்கு எடுத்துக்காட்டு. பிறரால் விகாரப்படுத்தப்படுவதாக வருவது விகார ஓமை. தாமாகவே விகாரப்படுத்தப்படுவது அபூத ஓமை, இல்லை இல்பொருள் அப்படின்னு சொல்கிறது. ஓமைகள் தோறும் ஓம உருபு இடம்பெறுவது வந்து பலவயிற் போலி அப்படின்னு அழைக்கப்படுகிறது. ஓமைகள் இடம்பெறும் பாடலில் ஓரிடத்தில் மட்டும் ஓம உருபு இடம்பெறுவது ஒருவயிற் போலி. பொருந்தா தன்மை பொருந்துவதாக கொண்டு ஓமை கூறல் கூடா ஓமை. ஓமைகளை மறுத்து பொருளை ஓமையாக்குவது பொது நீக்கு ஓமை. பல ஓமை தம் தம் முன் புடையனவாக கூறப்பெறுதல் மாலை ஓமை. தண்டியலங்காரம் கூறும் ஓம உருபுகள் முப்பத்தி ஐந்து, தொல்காப்பியம் கூறும் ஓம உருபுகள் முப்பத்தி ஆறு, நன்னூல் கூறும் ஓம உருபுகள் இரண்டு. ஓமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றெனப்படின் அஃது உருவகம். ஓமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து, ஓமைக்கும் பொருளுக்கும் எந்த வேற்றுமையும் இல்லை, இரண்டும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறது. மலர் மலர் போன்ற அடியே அப்படின்னு சொல்கிற இடத்துல அடிமலர், பாதமே மலர் அப்படின்னு சொல்கிறது. தீவக அணி இதனுடைய வேறு பெயர் விளக்கணி, தீப அலங்காரம் அப்படின்லாம் சொல்லப்படுகிறது. அடுத்து ஒரு சொல் ஒருவையின் நின்று பலவையின் பொருள் தரின் தீவகம். இது தீவக அணியினுடைய நூற்பா. ஒரு சொல் ஒருவையின் நின்று பலவையின் பொருள் தரின் தீவகம். அதே மாதிரி இந்த ஓமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றெனப்படின், இது உருவக அணியினுடைய நூற்பா. தீவகச் செய்யுள் மூவிடத்தியலும். மூவிடம்னா மூன்று காலத்திலும் வரக்கூடியது. இந்த மூன்று குணமுடையதாக குணம், தொழில், சாதி, பொருள் குறித்து வரக்கூடியதாக இருக்கும். முதல் நிலை, இடைநிலை, கடைநிலைன்னு மூன்று இடத்திலும் வரக்கூடியதாக இருக்கும். இந்த நான்கும் இந்த மூன்றோடு சேர்ந்து வரும்போது பனிரெண்டாக தீவக அணி என செய்யும் வரும். அடுத்து பின்வரும் நிலை அணி. முன்வரு சொல்லும் பொருளும் பலவையின் பின்வரும் எனில் பின்வரு நிலையே. முன்வரும் சொல்லும், முன்னாடி வந்த சொல்லும் பொருளும் பலவையின் பலமுறை வந்து பின்னாடியும் வருவது பின்வரு நிலைன்னு அழைக்கப்படுகிறது. இதில் சொல் பின்வரு நிலை அப்படின்ருக்கு. முன் வந்த சொல் வெவ்வேறு பொருள்களில் திரும்ப வருதல். முன்னாடி வந்த சொல் அதே பொருள் இல்லாமல் வேறு வேறு பொருளில் வந்துச்சுன்னா அது சொல் பின்வரு நிலை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அடுத்து பொருள் பின்வரு நிலை அப்படின்னா ஒரே பொருளில் வெவ்வேறு சொற்கள் வர்றது பொருள். அதான் அவிழ்தல், தோன்றுதல், அலர்தல், காயல், நெகிழ்ந்தன, நேர்முகை முல்லை, அவிழ்ந்தன அப்படின்னு அந்த பாடல் வந்து அதற்கு மலர்தல் அப்படிங்கிற சொல்ல இந்த பல பொருள் பல பெயர்கள் மலர்தல் அப்படிங்கிற பொருளை தரக்கூடியதாக வருகிறது. அடுத்து சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. ஒரு சொல் அதே பொருளில் திரும்ப வருதல்.
அதுதான் என்னது, வந்த சொல்லே வந்து தந்த பொருளை தருமாயின் அது சொற்பொருள் பின்வரும் நிலை அணி அணி எனப்படும். இந்த அணிகள்லாம் வந்து பள்ளி பாடப்புத்தகத்தில் கொடுத்துருக்கிற எடுத்துக்காட்டுகள் க கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அடுத்ததாக பார்த்தோன்னா முன்னதின் மறுப்பின் அது முன்ன விளக்கே. முன்னத்தின் மறுப்பின் அது முன்ன விளக்கே. முன்ன விளக்கணியினுடைய நூற்பா இது. மூவகை காலமும் மேவியதாகும். இது வந்து ரெண்டாவதாக ஒரு நூற்பாவாக கொடுத்துருப்பாங்க. இப்போ மூவகை காலமும் மேவியதாகும் டேஸ் அப்படின்னு கேட்டால் முன்ன விளக்கு அணியே அப்படிங்கிறத நமக்கு சொல்ல தெரியணும். அடுத்து வேறு பெயர்கள் வந்து விளக்கணி, தடைமொழி அணி, உட்கோள் அணி, ஆஷேப அலங்காரம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. ஒரு பொருளை குறிப்பினால் மறுப்பது முன்ன விளக்கமாகும். முன்னம் அப்படின்னா குறிப்பு அப்படிங்கிற பொருள். முக்காலத்திலும் முறையே இறந்த வினை விளக்கு, நிகழ்வினை விளக்கு, எதிர்வினை விளக்கு அப்படின்னு சொல்லி வரும். இது வேற்றுப்பொருள் வைப்பணி. முன்னொன்று தொடங்கி மற்ற அது முடித்தற்கு பின்னொரு பொருளை உலகறி பெற்றி ஏற்றி வைத்துரைப்பது வேற்றுப்பொருள் வைப்பே. முன்னாடி ஒன்று சொல்ல தொடங்கி மற்ற அது முடித்தற்கு பின்னொரு பொருளை உலக அறிந்த ஒரு காரணத்தை சொல்லி அதை வைத்து முடிப்பது வேற்றுப்பொருள் வைப்பணி அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வேற்றுப்பொருள் வைப்பணிக்கான நூற்பா. அடுத்து வேற்றுப்பொருள் வைப்பணியுடைய வேறு பெயர் அர்த்தாந்தர நியாசம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பொருள் வேறு வைப்பு. இதே வந்து வீரச்சோழியம் வந்து பிறப்பொருள் வைப்பு அப்படின்னு சொல்லுகிறது. வேற்றுப்பொருள் வைப்பணியினுடைய வகைகள் எட்டாக கூறப்படுகிறது. பாருங்க, முழுவதும் சேரல், ஒரு வழிச்சேரல், முரணி தோன்றல், சிலேடையின் முடித்தல், கூடா இயற்கை, கூடும் இயற்கை, இருமை இயற்கை, விபரீதப்படுத்துதல். இதெல்லாம் இதனுடைய வைக்கை வகைகள். கூற்றினும் குறிப்பினும் ஒப்புடை இருபொருள் வேற்றுமைப்படவரின் வேற்றுமை அணியாகும். இது வேற்றுமை அணிக்கான நூற்பா. கூற்றினும் குறிப்பினும் ஒப்புடை இருபொருள் வேற்றுமைப்படவரின் வேற்றுமை அதுவே. வேற்றுமை அணியினுடைய வகைகள் நான்கு. குணம், பொருள், சாதி, தொழில். இதுதான் வீரச்சோழியம். இந்த அணியை வந்து விதிரேகம் அப்படின்னு கூறுகிறது. அதே வடநூலார் வந்து வியதிரேகம் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. இதனுடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி.